இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நான் என்ன விஷயம் சொல்றேன்னு உங்களுக்கு புரிய வரும்.
Hi, hello, welcome. This is ThaniKattu Raaja's Speaking and நான் உங்கள் அருண் மனோஜ்குமார். லாஸ்ட் எபிசோட்ல ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் உள்ள அந்த ஈர்ப்பு விசையோடைய முதல் கட்டம், அதாவது பசங்கனாலே எப்படின்னா உசுப்பேத்தி விட்ருவாங்க, டேய் அந்த பொண்ணு ஒன்னதான்டா பாக்குது அப்படின்ட்டு. ஓகேங்களா? அதுவே ஒரு பொண்ணு ஒரு பையன்கிட்ட பேச வர்றப்ப பார்த்தீங்க அப்படின்னா, சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருமே இல்லாத டைம்ல சுற்றி இருக்கிறவங்க சர்க்கிள்லேருந்து வேற ஒரு அட்டென்ஷன்ல வேற வேற ஒரு அஜெண்டாஸ் அவங்கவுங்களுக்குன்னு இருக்கும்ல. இப்போ எல்லாரும் சுற்றி, இப்போ வந்து ஸ்கூலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி எல்லாரும் குரூப் ஸ்டடீஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு பையன் மட்டும் தனியாக உட்காந்துருப்பான். அந்த தனியாக இருக்கிற பையன்கிட்ட பேசுறதா இருக்கட்டும், இல்லை இந்த இன்டர்வல் பீரியடு இந்த மாதிரி டைம்ல வர்றப்ப எல்லாருமே ஆல்மோஸ்ட் இன்டர்வல் பிரேக்ல இருக்கிறப்ப ஒருத்தன் மட்டும் பெஞ்சில் உட்காந்துருப்பான். அதை ஒரு பொண்ணு பார்த்துட்டு பேச கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கட்டும். இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு எப்படின்னா ஒரு தனியாக இருக்கணும், ஓகேவா? தனியாக இருக்கும்போது அவங்க எப்படி வேணாலும் இருப்பாங்க. ஆனால் அந்த குரூப்பாக சேரும் பொழுது அந்த குரூப் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் கொஞ்சம் ப்ளஸ்ஸும் இருக்குது, அது ஒரு மைனஸும் இருக்குது. இருந்தாலும் இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, சப்போஸ் அந்த பையனும் பொண்ணும் இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? அதாவது சாயங்கால நேரம்லாம் சைக்கிளில் போகிறப்பயோ இல்லை நடந்து போகிறப்பயோ கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? சைக்கிள் வந்து நடந்து போகிறத விட சைக்கிளில் போகிறப்ப நடக்கிற கான்வர்சேஷன் இன்னும் செம்மையாக இருக்கும். ஓகேங்களா? பேரலாக சைக்கிளில் வர்றதா இருக்கட்டும், ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ளே இருக்கிற பர்சனல்ஸை மாறி மாறி ஷேர் பண்ணிப்பாங்க. உனக்கு பிடிச்ச கலர் என்ன, உன்னோட ஃபேவரட்டான விஷயங்கள் என்னென்ன, அதுமாரி உனக்கு எதாவது ஃபேவரெட்டு, உனக்கு எது எதெல்லாம் பிடிக்காது, உனக்கு எது எதெல்லாம் பிடிக்காது அப்படின்ட்டு ஒரு கான்வர்சேஷன் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஓகேங்களா? ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஹெல்த்தியாக தான் இருக்கும், ஃப்யூச்சரு வேற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது வந்து அதாவது பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. என்ன, அதுவே இன்னொரு கேட்டகரி இருக்கு, மோதல்ல ஆரம்பிச்சு காதலில் முடிகிறது. மோஸ்ட்லி இந்த ரெண்டாவது டெக்னிக்ல தான் நிறைய பேரோட லவ் அண்ட் மேரிட் லைஃப் ரெண்டுமே சக்ஸஸ் ஆகிருக்கிறது. என்னன்னா ஆரம்பத்திலேயே ஒத்துக்காது. இது இனிஷியல் ஸ்டேஜ்லேயே சொல்லலாம்னு நினச்சேன், பட் இந்த ரெண்டாவது ஸ்டேஜ்லேயே அதை சொல்லிடுறேன். என்னன்னா, ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் ஃப்ரெண்டு இது எல்லாருமே எல்லா கிளாஸ்லேயுமே ஒத்து போகிற பையன் ஒரு பொண்ணுகிட்ட மட்டும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவான். அதே மாதிரி ஒரு பொண்ணு எல்லார்ட்டையுமே ஒத்து போகிறப்ப ஒரே ஒரு பையன்கிட்ட மட்டும் எரிஞ்செரிஞ்சு விழுவோம். ஓகேங்களா? அந்த எரிஞ்சு எரிஞ்சு உழுவுற உரும்புவேங்க ஒரு மான் குட்டி போல வந்து அப்படிங்கிற மாதிரி கொடிப்பட எஃபெக்ட்ல இருக்கும். அந்த கான்வர்சேஷனாக இருக்கட்டும், சண்டையாக இருக்கட்டும், எதர்ச்சியாக மீட் பண்ணாலும் அங்கே ஏதாவது பஞ்சாயத்து நடக்கிறதா இருக்கட்டும். இது நிறைய தனுஷ் படத்துலையும் நம்ம பார்த்துருப்போம், நம்ம சிம்பு படத்துலையும் பார்த்துருப்போம் இல்லைங்களா? அது மாதிரி ஆரம்பிக்கிற இன்னொரு கேஸும் இருக்கு.
அவங்க சப்போஸ் அவங்க வந்து ஆரம்பிக்கும் போது இப்படி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். லேட்டராக அவங்க வந்து ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு நல்ல பாண்டிங் கிரியேட் ஆகும். அதுவும் நல்ல ஒரு அருமையான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணும். ஸோ அது நல்லா இருக்கும், அந்த ஒரு உணர்வோட இருக்கிறது. அது வந்து அதுவும் முதல்ல ஏற்படுத்துகிற ஒரு உணர்வுக்கு அவ்வளோ மதிப்பு இருக்குது. இன்ஃபேக்சுவேஷன் அப்படின்னு நம்ம இன்னைக்கு ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறோம். என்ன ஃபஸ்ட்டு இந்த டீனேஜில் வர்றது, இந்த காலேஜ், அது இனிஷியலாக கிடைக்கிற ஒரு விஷயத்தோட பிளெஸ்ஸிங் அது, ஓகேங்களா? அது இன்ஃபேக்சுவேஷன் சொல்லிட்டு அப்படியே உதறி விட்றோம். ஆனால் முதல் நினைவுகள் என்றைக்குமே நமக்கு ஒரு முத்தான நினைவுகள் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால எப்பயுமே எவ்வளோதான் நம்ம எவ்வளோ பேரை நம்ம வந்து லவ் பண்ணாலும், இல்லை ஒருத்தரையே நம்ம 100 தடவை லவ் பண்ணாலும், அந்த முதல் உணர்வு, முதலில் ஏற்படுற உணர்வுக்கு வேல்யூ ஜாஸ்திங்கிற விஷயத்த நான் இந்த இடத்துல சொல்கிறேன். அதாவது எல்லாட்டையுமே திமிரா இருந்துட்டு நம்மகிட்ட மட்டும் அடங்கி இருக்கிற இன்னொரு கேட்டகரி இருக்கு, ஓகேங்களா? அது மோஸ்ட்லி பசங்களை விட கேர்ள்ஸுக்கு தான் அது, ஓகேங்களா? கேர்ள்ஸ் வந்து எல்லாட்டையுமே, அதாவது ஒரு பொண்ணு வந்து இந்த சத்யா சீரியல் பார்த்தா தெரியும், எல்லா பசங்கள்ட்டையும் தௌலத்தா அப்படியே ஒரு ரகடா இருக்கிற பொண்ணு ஒரே ஒருத்தன்ட்ட மட்டும் மியாவுன்னு பூனைக்குட்டி மாதிரி ஆகுறது ஒரு இது இருக்கு இல்லைங்களா? அதுவும் வேற லெவல் ஆஃப் ஃபீல் அது, ஓகேங்களா? அந்த பையனுக்கு அந்த அந்த லவ் அப்ரோச் வந்து அவனுக்கு புரியாது. நாளடைவில் புரியிறப்ப அந்த பொண்ணு வந்து பார்ஷியலாக இருக்கும். அது மாதிரி நடக்கும். இருந்தாலும் அந்த முதல்ல ஏற்படுற உணர்வுக்கு அவ்வளோ வேல்யூ இருக்கு. அதாவது நம்ம இயல்பு நிலையை தாண்டி இப்படி நமக்கு ஒரு சைடு இருக்கா அப்படின்னு நம்மளை உணர வைக்கிற ஒரு தருணம் ஒரு பர்சனை பார்க்கும்போது. இப்போ நான்லாம் வந்து ஜோக்கர் மாதிரி பேசிகிட்டு இருப்பேன், வள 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 வளன்னு பேசிகிட்டு இருப்பேன். அதாவது ஒரு கேள்வி கேட்டால் நான் நாலு வார்த்தை, நாலு அர்த்தத்தில் நாலு விதமாக பதில் சொல்லுவேன். ஆனால் எனக்கு ஒருத்தங்க அதே இன்னொரு பர்சன் ஒரு கேள்வி கேட்பாங்க, நான் நாலே வரியில முடிச்சிருவேன். புரியுதுங்களா? என்னோட இயல்புலேருந்து மாத்துறது. சடனாக கோவப்பட்டு கையை ஓங்குறது, பெஞ்சை போட்டு தட்டுறது, அந்த மாதிரி நான் கோவப்படுவேன். ஒருத்தங்க எவ்வளோ பேசினாலும் கோவப்பட்டு கொஞ்சம் அமைதியாக நிதானமாக உட்கார்றது அப்படிங்கிறது என்ன ஒரு பர்சன் மாற்றினாங்க. ஸோ அந்த ஒரு கேதரிங்ஸை நான் வச்சு தான் சொல்கிறேன், ஓகேங்களா? இது என் லைஃப்லேயும் ரியல் டைமில் நடந்திருக்கு. ஸோ அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வந்து நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அண்ட் நம்ம ThaniKattu Raaja Speaking சேனலை ஃபாலோ பண்ணிங்க. பாட்காஸ்ட் அது லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து அதை கிளிக் பண்ணி எல்லாரும் மோஸ்ட்லி சப்போர்ட் பண்ணுவாங்க. இத்துடன் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ThaniKattu Raaja Arun Manoj Kumar. நன்றி, வணக்கம்.